உடும்பு குட்டி ஊரில் பஞ்சாயத்து பண்ணுவோம். நம்ம கூட அவ்வளோ ராஜ்யம் இல்லடா. டே அவன் தான்ப்பா ஆடுறேன்.
கொம்பு தேனுக்கு தான் கூசாக எடுத்துகிட்டு வந்தோமா? நான் அதை தொடர்ந்தே நினச்சிட்டு இருக்கேன்.
அது எப்படி கிடக்குது வேற.
சரியாக கூட பார்க்கலடா, ஈய போகிறத மட்டும் பார்த்துட்டு போயிட்டேன்.
ரொம்ப தேனு.
தொடுந்தேன்னு நினச்சிட்டு.
நீ அந்த வேலையை மட்டும் கரெக்டாக பாரு.
கிளையாம இருடா. பொடி தேன் தேன் இருக்கா இல்லையாடா?
இருக்குங்க.
தேன் இல்லைடா. ஆ.
ஏன் பார்க்குறியா? இதுக்கு பெருமையாக வேலை சொல்கிறேன். பார்க்குறியா, எடுக்கிறியா சொல்லு.
தேன் இல்லாததுக்கு நான் என்ன பண்ணுறது? சே.
இந்தாடா நக்கிக்கிறேன்.